மகாபெரியவா மேல மிகுந்த பக்தி கொண்ட ஒரு டாக்டர் இருந்தார். அவர் பெயர் ராமசர்மா. அவர் மகாபெரியவானுடைய அதீத பக்தர். எந்த காரியத்தை செஞ்சாலும் மகாபெரியவானுடைய நாமத்தை சொல்லாம செய்யவே மாட்டார். அப்படி ஒரு பக்தி. மகாபெரியவா ஒரு நாள் அவர் மடத்துக்கு வரவழைச்சார். என்னன்னு சொல்லினா, தனக்கு காய்ச்சல் இருக்கு, நீ வரணும் அப்படின்னு மடத்தினுடைய அணுக்கத்தொண்டர் மூலமா சொல்லி அனுப்பிச்சு அவர் அழைச்சிட்டு வர சொன்னார். அவரும் பெரியவாக்கு காய்ச்சல் அப்படின்னு ஒன்ன பதறி அடிச்சு அவருடைய மருந்து பெட்டிகளையெல்லாம் எடுத்துட்டு ஓடி வந்தார். அவர் வந்த தோரணையை பார்த்த உடனே மகா பெரியவா, நான் காய்ச்சல்னு தானே சொன்னேன், உன்னை மருந்து பெட்டியெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னேன்னா அப்படின்னு கேட்டார். இவருக்கு எதுவும் புரியாம பெரியவாளையே பார்த்தார். நீ குளிச்சுட்டு வந்திருப்ப, நான் மறுபடியும் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணு அப்படின்னார். காய்ச்சல் டைம்ல இப்ப பெரியவா மறுபடியும் குளிக்க போறாரே அப்படின்னு இவருக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஆனா மறுப்பு சொல்ல முடியாது. பெரியவா ஸ்நானம் பண்ணிட்டு வரும் வரைக்கும் வெயிட் பண்ணார். வந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய உடல் வெப்பநிலையை பரிசோதிக்க சொன்னார். பரிசோதித்து பார்த்தா நூறு டிகிரிக்கு மேல காய்ச்சல். அவருக்கு ஆச்சரியமா இருந்தது, இந்த காய்ச்சலோட தான் குளிக்க போனாரா அப்படின்னு. உடனே மருந்து எல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்காக தன்னுடைய பெட்டியை ஓப்பன் பண்றார். அப்ப பெரியவா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் நிறைய தெய்வத்தினுடைய நாமங்களை சொல்லணும், ஸ்லோகங்களை பாராயணம் பண்ணணும் அப்படின்னு இங்க வரவாளுக்கெல்லாம் சொல்றேன். அது மூலமா நிறைய விஷயங்கள் நிவர்த்தியாகிறதா நான் சொல்றேன். ஆனா அதை இன்னைக்கு ப்ரூவ் பண்ணி காமிக்கிறதுக்காக தான் உன்னை இங்க வர சொன்னேன் அப்படின்னு சொன்னார். இவர் எதுவுமே புரியாம பெரியவாளையே பார்த்துட்டு இருந்தார். பெரியவா பக்கத்துல இருந்த அணுக்கத்தொண்டரை அழைச்சி, அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமம் உள்ள ஒரு புக்கை எடுத்துட்டு வர சொன்னார். அதை அந்த டாக்டர்கிட்ட கொடுத்துட்டு, இப்ப நாம ரெண்டு பேரும் சேர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜெபிக்க போறோம் அப்படின்னார். இவ்வளவு பெரிய ஆனந்தமான ஒரு பாக்கியம் ஒரு பக்தருக்கு கிடைச்சா எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். அந்த டாக்டருக்கு அளப்பரிய ஆனந்தம். தாராளமா பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கூட தனியா அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜெபிக்க தொடங்குனாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பெரியவா சொல்றார், இப்போ என்னுடைய உடல் வெப்பநிலையை பரிசோதிச்சு பாரேன் அப்படிங்கிறார். இப்போ அந்த டாக்டர் செக் பண்ணி பார்க்கிறார், சுத்தமா காய்ச்சலே கிடையாது. காய்ச்சல் இருந்ததுக்கான அறிகுறி கூட கிடையாது. அப்படியே வியந்து போனார். இதுதான் இந்த மந்திரத்தினுடைய